முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 68வது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்படுகின்றன. வடசென்னை வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் RK நகர் தொகுதிக்கு உட்பட்ட AE கோயில் பகுதியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 68வது பிறந்த நாள் 68 கிலோ எடை கொண்ட கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் 10,068 பேருக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழக தலைவர், வடசென்னை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் செய்யார் தொகுதிக்கு உட்பட்ட திருவத்திபுரம் நகரில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 68வது பிறந்த நாளையொட்டி அமைச்சர் திரு முக்கூர் என் சுப்பிரமணியன் 68 கிலோ கேக் வெட்டி கொண்டாடினார். 1068 பேருக்கு கேக் மற்றும் சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் விழுப்புரத்தில் உள்ள புதிய பேருந்து நிலையம் அருகே நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன் தலைமையில் நள்ளிரவில் 68 கிலோ பிரம்மாண்டமான கேக் வெட்டி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்த நாளை அஇஅதிமுகவினர் கொண்டாடினர். 268 பேருக்கு தையல் இயந்திரம், சலவை பெட்டி, வேட்டி சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. சேலம் மாநகர மாவட்ட கழகம் சார்பில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்த நாள் நள்ளிரவு 12 மணி அளவில் சேலம் பழைய பேருந்து நிலையம் அருகே 68 கிலோ கேக் வெட்டி வான வேடிக்கையுடன் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. கரூர் மாவட்ட கழகம் சார்பில் 68 கிலோ எடையுள்ள கேக் வெட்டி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. பட்டாசுகள் வெடித்து வாழ்த்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் நகர கழகம் சார்பில் அரண்மனை முன்பாக 68 கிலோ கேக் வெட்டி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் தமிழக அரசின் செய்தித்துறை சார்பில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அரசின் சாதனைகளை விளக்கும் புகைப்பட கண்காட்சியை அமைச்சர் டாக்டர் எஸ் சுந்தரராஜ் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்ட கழகம் சார்பில் நாமக்கல், குமாரபாளையம், பள்ளிப்பாளையம், திருச்செங்கோடு, ராசிபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக கொடியேற்றி கோலப் போட்டி நடத்தி 68 கிலோ கேக் வெட்டி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 68வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவியருக்கு விலையில்லா நோட்டு புத்தகம், நோயாளிகளுக்கு பழம், ரொட்டி போன்றவை வழங்கப்பட்டன. திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் மாஸ்கோ நகரில் 68 கிலோ எடையுள்ள கேக் வெட்டி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு MSM Anandan மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருப்பூர் புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் தாராபுரம் பகுதியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பிறந்த நாள் 68 கிலோ எடையுள்ள கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காங்கேயம் பகுதியில் +2 தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற 4 மாணவ மாணவியருக்கு தங்க மோதிரம் அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அரசு கேபிள் டிவி நிறுவன தலைவர், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மதுரை மண்டல போக்குவரத்து அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் முதலமைச்சரின் பிறந்த நாளையொட்டி மண்டல போக்குவரத்து அலுவலகம் முன்பு கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டன.